Hi friends, welcome to Vasantham விலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி கதிர்பச்சைங்க. கதிர்பச்சையிலே நல்லா கதிர் வச்சுருக்கு. இது வின்டர் சீசனில் தாங்க கதிர் வைக்கும். இது வந்து மற்ற சீசனில் கதிர் வைக்காது. வின்டரில் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுக்கு ஒரு 2 மாதத்துக்கிட்டக்க இது வந்து கதிர் வச்சுட்டே இருக்கும். இது வந்து இந்த வெள்ளை கலரில் நம்ம துளசியோட ஃபேமிலிங்க இது. அதனுடைய இலைகள் பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை இலைகள் மாதிரி இருக்கும். ஆனால் திருநீற்று பச்சிலையில் பயங்கர ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வேறு மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஒரு மைல்டாக ஒரு அந்த வாசனை வந்து இது பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பரான வாசனை. ஒரு தெய்வீகத்தன்மை. ஒரு கோயில் உள்ளே போனோம்னா எப்படி இருக்கும் இந்த வாசனை, அந்த மாதிரி இருக்குங்க அதனுடைய வாசனை. அவ்வளோ சூப்பராக ப்ளசண்ட்டாக இருக்கும். அது வந்து யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது அந்த வாசனையே. அது எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு வாசனை. திருநீற்று பச்சிலை கூட பயங்கர ஒரு ஹை ஃப்ராக்ரன்ஸாக இருக்கிறது பிடிக்காது ஒரு சிலருக்கு. ரொம்ப வந்து நெடியாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. இது அந்த மாதிரி இருக்காது. இந்த செடியை வந்து நான் வந்து ஒரு 3 வருஷமாக வளர்த்துட்ருக்கேங்க. நல்லா வளரக்கூடிய செடி. ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் இது வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ் பிளான்ட்டுங்க. இந்த வின்டரில் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் சம்மரில் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் டஃப் கொடுக்கும். அதை பார்த்து கவனித்து அடுத்தடுத்த சீசனுக்கு கொண்டு வரேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்ச செடிகளில் இது ஒன்றுங்க. ஏன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஒரு எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும் இது. அதனால் இந்த செடி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி. அதனால் நம்ம கதம்பத்தோடு வச்சு கட்டும் போதோ, சாமிக்கு வந்து பூக்களோடு சாமந்தியோடு சேர்த்து நம்ம கட்டி போடும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். சாமரிமும் வாசனையாக இருக்கும். நம்ம தலையில் கதம்பமாக கட்டி வைக்கும் போதும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது யாருக்குன்னா நான் கட்டி கொஞ்சம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, ஐயோ என்ன இவ்வளோ வாசனையாக. அது தெரிஞ்சவங்க இந்த ஒரு 20 வருஷம் 25 பேக் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியுங்க இதனுடைய வாசனையோட இது. ஏன்னா அப்போல்லாம் கதம்பத்தில் கண்டிப்பாக இதை கட்டுவாங்க. கதிர்பச்சை, தாழம்பூ வைப்பாங்க, செண்பகம்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மல்லி கனகாமரம்லாம் வச்சு இதில் வந்து கட்டி கொடுப்பாங்க. அப்போது அதனுடைய வாசனையே நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இது ரேர் வெரைட்டி. இப்போ வந்து எல்லாமே கிடைக்கிது. மருகு, மறிக்கொழுந்து, தவனம் எல்லாமே கிடைக்கிது. ஆனால் கதிர்பச்சை மட்டும் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தாங்க இருக்குது. அதனால் ரொம்ப வயசானவங்க ஒரு 60 70 ப்ளஸ் இருக்கவங்க கிட்டலாம் கொடுத்தோம்னா அவங்க ஆஹா இது வந்து கிடைக்காதே அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது என் மாடி தோட்டத்தில் இருக்குது. நான் அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். எனக்கு அதிர்ஷ்டமாக கிடச்சிருக்குது அது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி. ஈஸியாக வளரக்கூடியது தாங்க இது. வேணுன்றவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது வந்து கொரியர் சார்ஜெலாம் ஆகுங்க. அதனால் பிளான்ட் வேறு தனியாக போட்டு கவலைப்படாதீங்க, எல்லாருமே பே பண்ணி வாங்கிக்கிங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் மட்டும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் சங்குப்பூ சீடும் கேட்குறீங்க, அதுவும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஏன்னா கதிர்ப்பச்சை கேட்குறாங்க எல்லாருமே, இதை போடும்போது இந்த வீடியோ போடும்போது எனக்கு எனக்குன்னு கேட்குறாங்க. ஏன்னா நம்பர் கொடுக்க முடியல, அதனால் வாட்ஸ்அப்பில் மட்டும் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லோரும் நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப வாசனை உள்ள செடி, இது நர்சரிஸில் கிடைக்கிறதில்ல, அதுதான் மெயின். அதனால தான் அதனால் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்களும் உங்கள் மாடியில் வச்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.